பத்துமலை முருகன் சுவாமி கோவில் தைப்பூச திருவிழாவை முன்னிட்டு நான்காம் நாளான இன்று அலகு குத்தியபடி மயில் வாகனம் காவடியாக குவிந்து பக்தர்கள் நேர்த்திக்கடன் செலுத்தி வருகின்றனர். மலேசியாவில் அமைந்துள்ள உலக புகழ்மிக்க பத்துமலை தைப்பூச திருவிழா கடந்த ஐந்தாம் தேதி பெரிய நாயகியம்மன் கோவிலில் கொடியேற்றத்துடன் தொடங்கியது. தொடர்ந்து பத்து நாட்கள் நடைபெறுகிறது. தைப்பூச திருவிழாவில் நான்காம் நாளான இன்று முருகனை தரிசனம் செய்ய மலேசியா முழுவதும் இருந்து மட்டுமல்லாமல் வெளிநாட்டிலிருந்து லட்சக்கணக்கான பக்தர்கள் திரண்டுள்ளனர். பக்தர்கள் பாத யாத்திரையாக வந்து பால்குடம் எடுத்து வந்து சாமி தரிசனம் செய்து மயில் வாகனம், சிவன் வாகனம், ஆஞ்சநேயர் வாகனம் என ஏராளமான அலகு குத்தி நேர்த்திக்கடன் காவடிகள் வந்தவர்களைக் கண்டு பொதுமக்கள் பக்தி பரவசத்துடன் மெய் சிலிர்த்தனர்.